லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் வெற்றி நடை போடுகிறது.
செய்திகள் தொடர்கின்றன. மதுரை ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஏத்தக்கோவில் சித்தையகவுண்டன்பட்டி மலையடிவார தோட்டங்களுக்குள் யானை கூட்டம் நுழைந்து 20 ஏக்கருக்கும் அதிகமான நெற்பயிர், தென்னை, மாமரம் உள்ளிட்ட விவசாய பயிர்களை சேதப்படுத்தியுள்ளதால் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அசோக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் அசோக்குமார், யானை கூட்டத்தினால் ஏற்படுத்தப்பட்ட இந்த விவசாய நிலங்களில் ஏற்பட்ட இந்த சேதம் குறித்து விவசாயிகள் என்ன சொல்கிறார்கள்? சேதாரம் குறித்து அவர்கள் ஏதேனும் இழப்பீடாக கோரிக்கை முன்வைக்கிறார்களா? விவரம் என்ன?
வணக்கம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ஏத்தக்கோவில் சித்தையகவுண்டன்பட்டி பகுதியை ஒட்டி அமைந்துள்ள தேனாறு ஓடை மலைப்பகுதிகளில் ஆண்டுதோறும் சபரிமலை சீசன் உள்ளிட்ட சமயங்களில் கேரளா மாநிலத்திலிருந்து யானைகள் மலை வழியாக வந்து செல்வது வழக்கம். ஆனால் இந்த மலைப்பகுதியில் தற்போது போதிய மழையின்றி தற்போது தண்ணீர் பற்றாக்குறையாகவும் பசுமை குறைவாகவும் காணப்படுகிறது. இதனால் இந்த மலைப்பகுதியில் இருந்து உணவுக்காக விவசாய நிலங்களுக்குள் புகுந்து சேதப்படுத்தி வருகிறது யானை கூட்டம். குறிப்பாக கடந்த 5 நாட்களாக தொடர்ந்து இரவு நேரங்களில் ஏத்தக்கோவில் சித்தையகவுண்டன்பட்டி மலை அடிவார பகுதிகளில் உள்ள நெற்பயிர்கள், சோளம், தென்னை, மா உள்ளிட்ட விவசாய நிலங்களை யானைகள் வந்து சேதப்படுத்தி வருகின்றன. இது குறித்து இந்த பகுதி விவசாயிகள் புகார் அளித்துள்ள நிலையில் சம்பவ இடத்திற்கு ஆண்டிப்பட்டி வனத்துறையினர் நேரில் வந்து விசாரணை மட்டும் மேற்கொண்டு விட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதுவரை 20க்கும் மேற்பட்ட அதிகமான நெற்பயிர் உள்ளிட்ட விவசாய நிலங்களை சேதப்படுத்தி உள்ள இந்த யானை கூட்டத்தால் மாலை 5 மணிக்கு மேல் விவசாய தோட்டங்களுக்கே செல்ல முடியவில்லை என அச்சம் தெரிவித்துள்ள விவசாயிகள் தங்களுக்கு உயிர் பாதுகாப்பு வழங்கி தங்களது விவசாய நிலங்களை பாதுகாக்க வனத்துறையினர் இந்த யானைகளை வேறு பகுதிகளுக்கு விரட்ட உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அசோக்குமார்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா ஏத்தக்கோவில் கிராமம். என் பேர் மாயகிருஷ்ணன். ஒண்டி வீரசாமி கோயிலுக்கு பக்கத்தில் நாங்கள் விவசாயம் பண்ணி வருகிறோம். ஆனால் இங்கே வந்து காட்டானைகள் வந்து நெல், மாமரம், ரோஸு, வாழை, தென்னங்கன்றெல்லாம் ரொம்ப சேதப்படுத்துது. ஆனால் இது வனத்துறையிட்ட வந்து நாங்கள் வந்து தெரியப்படுத்தினா வர்றாங்க. ஒரு 7 மணி 8 மணி போல் வராங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து பேசிட்டு நீங்கள் இங்கே யாரும் தங்காதீங்க, போகிற வீட்டுக்கு போகிறன்றாங்க. நாங்கள் வீட்டுக்கு போய்ட்டு எங்களுக்கு வாழ்வாதாரம் இதுதான், விவசாயம் பண்ணால் தான் எங்களுக்கு சாப்பாடு எல்லாம். இல்லைன்னா எங்கள் பிள்ளை குட்டிலாம் பட்டினியாக கிடக்கணும், அப்படி சூழ்நிலையில் இருக்கோம். இதை வந்து வனத்தார் வந்து அதை பாதுகாப்பு பண்ணுன்னா நாளைக்கு வரேன், நாளை கழிச்சு வரேன், 10 ரூபா விரட்டுறோம்ன்றாங்க. இது வரைக்கும் வந்தது எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் சொல்லி சொல்லி தவிச்சிட்டு போயிட்டோம். வந்து நெக்ஸ்ட் அடி எழுதி கொடுன்றாங்க. நாங்கள் எழுதி கொடுத்தா இன்னைக்கு நாளைக்கு ஆயிரம், நாளைக்கு ஆயிரம், அப்புறம் கடைசியில் பார்த்தா எங்கள் சிஎம் பேரில் ஒரு சொத்து இருக்குன்னா உங்கள் சிஎம் பேரில் செல்லாது, எங்கள் சிஎம் பேரில் இருக்க சொத்து எங்களுக்கு ஆகாதுன்றாங்க. பேரம்பேத்திக்காக இப்படி இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லைங்கய்யா.
யானைகள் வந்து விரட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனை வந்து ரெகுலர் வந்துடுது. ரெகுலர் வந்து ரொம்ப சேதப்படுத்துது. மனுஷ மக்களை ரொம்ப தொல்லை கொடுக்குது. ஆனால் இதை எப்படி அப்புறப்படுத்துறதுக்கான அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
ஒண்டியூர் சாமி கோயில் பக்கத்தில் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து ஆனை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுது. அதை வனத்துறையிட்ட சொன்னால் வனத்துறை என்னான்றது கண்டுக்கிற மாட்றாங்க. வராங்க, ஒரு 7 மணி போல் வராங்க. வந்தது 5 நிமிஷம் கூட நிற்க மாட்றாங்க, போயிடுறாங்க. அதை நெல் குண்டு, தென்னை மரம், வாழை மரத்துக்களை ரொம்ப சேதப்படுத்துது. நாங்கள் 5-6 பூ நட்டுருக்கோம், அந்த பூச்செடியும் ஓட்டி எரிஞ்சிருது. அது என்ன செய்ய போகிறோம்ன்றது எங்களுக்கும் தெரியல. நாங்கள் அதை கண்டுக்கிட்டு பயந்து கிடக்கோம். அதை வனத்துறை வந்து அதை அப்புறப்படுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.